மர்திய தாத்தா ராதிய தாத்தா டிவி பார்க்க போகாதே. மகரிபு நேரம் மலக்குகள் வருகிற நேரம், ஈமானை கெடுத்துக் கொண்டு திரியாதே. அல்லாவின் கோபத்தை நல்லோரின் சாபத்தை பெற்று நீயும் நாசமாகாதே. பொல்லாத ஷைத்தானின் சதிவலையில் நீ சிக்கி மறுமையிலே தான் மோசம் போகாதே. ஏ அஸ்மியா தாத்தா, எங்கட ரிஸ்மியா தாத்தா,
நஸ்லிய தாத்தா பஸ்லிய தாத்தா, ஒரு பலாய் நீ கழுவாதே. வெற்றிலையத்தான் போட்டுக்கிட்டு நீ படுதோறு சொல்லி திரியாதே. அன்பான கணவரை அழகான பிள்ளையை வாயில் வந்தபடி திட்டாதே. பரதாயின்றி கூந்தல் அழகை அந்நியருக்கு காட்டாதே. ஏ ஜீனா தாத்தா, மைமூனா தாத்தா, காசிம் காக்கா மொஹசின் காக்கா, சிகரெட் பீடி குடிச்சு ஷாவாதே. காசை நீயும் கரியாக்கித்தான் ஊதி ஊதி மெலியாதே. காட்ஸ்டாம் கிரிக்கெட் கரம் விளையாடி தொழுகையை பாழாக்கி போடாதே. சுபஹு தொழாமல் முசீபத்து மூஞ்சோட பசார் பக்கமா நீ போவாதே. ஏ இம்ரான் மச்சான், எங்கட ரில்வான் மச்சான், காமில் மச்சான், ஷாமில் மச்சான், சீதன பிச்சை வாங்காதே. காணி கேட்டு வீடு கேட்டு ஆண்மை இழந்து நிற்காதே.
அல்லாஹ் சொல்லாததை நபிகள் செய்யாததை செய்து நீ கேவலமாகாதே.
கோடி ரூபாய்கள் கைக்கூலி எடுத்து பேடியை போல வாழாதே. ஏ ஜாபிர் மச்சான், எங்கட லாபிர் மச்சான்,
அமர்திய தாத்தா அமர்திய தாத்தா,
டிவி டிராமா பார்க்காதே பார்க்காதே.
மக்ரிபு நேரம் மலக்குகள் வருகிற நேரம், ஈமானை கெடுத்துக் கொண்டு தெரியாதே. Why this mother berry, mother berry, mother berry da? Why this மொழி வெறி, மொழி வெறி, மொழி வெறி டா? Why this இனவெறி, இனவெறி, இனவெறி டா? Why this நிறவெறி, நிறவெறி, நிறவெறி டா? Kashmir, Palestine, Iraq, Afghan, Muslim people's land ஆக்கிரமிச்சு செய்யும் வதைகள் ஒன்னா ரெண்டா கூறு. டெரரிஸ்ட் யாரு யாரு ஐநாவே நீ கூறு. வாழும் ரைட்டு எமக்கில்லையா ஏண்டா தடி மாடு.
ஆளில்லாத விமானம் மூலம் குண்டு வீசுவதே, நம் நேரில் வந்து மோதிட பயந்து பதுங்கி ஓடுவதே. Why this மத வெறி, மத வெறி, மத வெறிடா? Why this மொழி வெறி, மொழி வெறி, மொழி வெறிடா?
இந்த நிகழ்ச்சி அனுராதபுரம், அதாவது நடைபெற்று வரும் ஈமானியா அரபிக் கல்லூரியிலிருந்து உங்களுக்காக ஒளிபரப்பப்படுகின்ற இந்த நிகழ்ச்சி. இதிலே நான் இந்த பாடல்களை பாடும் நோக்கம், எமது முஸ்லிம் சமுதாய சிறார்கள், எதிர்கால சமுதாய தலைவர்கள், இஸ்லாமிய, அதாவது இஸ்லாத்துக்கு எதிரான சதிவலைகளை பற்றி தெரிந்து அவற்றை தாமும் பேணி பாதுகாத்துக் கொள்வதோடு சமுதாயத்தை காப்பாற்றும் உயரிய போராட்டத்தை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திலே இஸ்ரேலிய, அமெரிக்க, பிரிட்டிஷ் சதிகளுக்கு எதிரான போராட்டம். இது ஒரு ஈமானிய ஜிஹாதிய போராட்டம். இதிலே ஆயுதம் கலக்கப்படுவதில்லை, கத்தி, ரத்தம், சத்தம் தேவையில்லை. மாஷால்லா, துப்பாக்கி, வெடிகுண்டு, அணுகுண்டு எதுவும் தேவையில்லை. எமது உள்ளத்திலே தீமைகளை வெறுக்கக்கூடிய அந்த ஜிஹாதுல் அக்பர் என்ற போராட்டம் தான் இந்த போராட்டம். ஆகவே அந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்யும் முகமாக நான் எனது கல் சிடியிலே இடம்பெற்ற ஒரு முக்கியமான பாடல் ஏற்கனவே நான் பாடினேன். மீண்டும் ஒரு தடவை அதை இங்கே பாடி நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன்.
உயர் தியாகங்களன்றி வேறு தேவைகள் இல்லை. நாம் போராடுவோம், போராடுவோம், தீமையின் வேரறுப்போம். இங்கு சத்திய இஸ்லாம் தழைத்தோங்கவே யாவும் அர்ப்பணிப்போம், யாவும் அர்ப்பணிப்போம். நாரே தக்பீர், நாரே தக்பீர்.